ஸ்ரீரங்கநாதனே வைகுந்த வாசனே அருள் தந்து காக்கின்ற பரந்தாமனே.
Sri rangapatinam இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தில் மாண்டியா மாவட்டத்தில் அமைந்துள்ள நகரமாகும். மைசூர் நகருக்கு அருகில் அமைந்த இந்நகரம் சமய பண்பாட்டு வரலாற்று சிறப்புமிக்க இடமாகும். தீவு நகரமான ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் உள்ள நினைவுச் சின்னங்கள் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமாக பரிந்துரைக்கப்பட்டுள்ளன.
ஸ்ரீரங்கநாதனே வைகுந்த வாசனே அருள் தந்து காக்கின்ற பரந்தாமனே.
இதன் அமைவிடம் என்று பார்க்கும் பொழுது மைசூரிலிருந்து 11 கிலோமீட்டர் தொலைவில் இந்நகரம் உள்ளது. கிருஷ்ணராஜசாகர் அணைக்கட்டிலிருந்து வெளிவரும் காவிரி நதி 8 கிலோமீட்டர் பயணித்து உண்டாக்கிய தீவில் இந்நகரம் உள்ளதால் இதை தீவு நகரம் எனலாம்.
ஹரியே ஆனந்தம், பதமே ஆனந்தம், கிரியே ஆனந்தம், ஒளியே ஆனந்தம்.
இங்கு அமைந்த ரங்கநாத சுவாமி கோவிலின் காரணமாகவே இந்நகருக்கு ஸ்ரீரங்கப்பட்டினம் என்ற பெயர் ஏற்பட்டது. ரங்கநாதர் இங்குள்ளதால் இந்நகரம் வைணவர்களின் புனித இடமாகவும் விளங்குகிறது. இங்குள்ள ரங்கநாதர் கோவில் கங்க மன்னர்களால் 9ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது.
காவேரி தீர்த்தமும் பொன்வாச கோபுரம் உயிரெங்கும் உறவாடும் ஸ்ரீரங்கனே. காவேரி தீர்த்தமும் பொன்வாச கோபுரம் உயிரெங்கும் உறவாடும் ஸ்ரீரங்கனே.
9ஆம் நூற்றாண்டுக்கு பின் வந்த போசள மற்றும் விஜயநகர அரசுகளால் மேலும் புனரமைக்கப்பட்டு அவர்கள் பாணி கட்டிடக்கலையும் இக்கோவிலில் கலந்துள்ளது. இங்குள்ள அரங்கனை ஆதிரங்கன் எனவும், சிவசமுத்திரத்தில் உள்ள அரங்கனை மத்திய ரங்கன் எனவும், திருவரங்கத்தில் உள்ள அரங்கனை அந்தியரங்கன் எனவும் அழைப்பர்.
பதியே ஆனந்தம், பரமே ஆனந்தம்.
ஐதர் அலி மற்றும் திப்பு சுல்தானின் காலத்தில் ஸ்ரீரங்கப்பட்டினம் அவர்களின் தலைநகராக விளங்கியது. இந்திய இஸ்லாமிய கட்டிடக்கலைக்கு சான்றாக உள்ளன. இது பஞ்சரங்க தலங்களில் ஒன்றாக உள்ளது. ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் அரங்கநாதர் கோவில், திருவரங்கத்தில் அரங்கநாத சுவாமி கோவில், கும்பகோணத்தில் சாரங்கபாணி கோவில், திருப்பேர் நகர் கோவில் அடியில் அப்பால ரங்கநாதர் கோவில், மயிலாடுதுறையில் பரிமள ரங்கநாதர் கோவில் ஆகியவை பஞ்சரங்க தலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன.